Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் வேக்கன் லேண்ட் டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து பண்ணியிருந்தோம், ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ஆல்ரெடி கட்டின வீட்டுக்கு வந்து இடித்து கட்டினாலும் வந்து வேக்கன் லேண்ட் டேக்ஸ் வந்து போடுறாங்க, அது வந்து கரெக்டாக? ஏன்னா எவ்ரி இயர் வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து அவங்க கட்டிகிட்ருக்காங்க, அதாவது சொத்து வரி வந்து கட்டிகிட்ருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த திரும்ப அதை இடிச்சுட்டு திரும்ப வேறு ரெனோவேட் பண்ணுறப்போ இல்லை வந்து புதுசாக கட்டுறப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி வேக்கன் லேண்ட் டேக்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 1850 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1,21,000 ரூபா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த approval cost வந்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாக் டே அமௌண்ட்டுன்னு சொல்லி ஒரு 6,400 ரூபா வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து 1,30,000 ரூபா, அதாவது ஒரு 1850 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1,30,000 ரூபா வந்து வாங்கியிருக்காங்க. ஒரிஜினலாக வர்ற அமௌண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 18,000 அந்த ரேஞ்சுக்கு, 20,000 அந்த ரேஞ்சு தான் வரும். ஆனால் வந்து மீதி எல்லாமே லஞ்சம்தான். ஸோ நம்ம வந்து இதை பெருசாக எதுவும் பண்ண முடியாது. இப்போ வந்து வேக்கன் லேண்ட் டேக்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து வீடு இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான ப்ரூஃப் வந்து சொத்து வரி மட்டும்தான். மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து வேறு எந்த ப்ரூஃபும் நம்மகிட்ட இல்லை. ஸோ அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் ஆல்ரெடி அப்ரூவ்டு வீடு வந்து கட்டலை, அப்ரூவ் வாங்காமையே வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு approval வாங்காமையே வந்து நீங்கள் சொத்து வரி வாங்கிட்டீங்க, ஸோ இது வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து புதுசாக வந்து வேக்கன் லேண்ட் டேக்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அந்த வேக்கன் லேண்ட் டேக்ஸ் வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு எடுத்து அதை வந்து பண்ணியிருப்பாங்க. அப்போ இத்தனை நாள் கட்டின சொத்து வரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து பதில் வராது. ஏன்னா வந்து இது எல்லாமே வந்து நம்மளை அலக்கடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செய்கிறதான். அதாவது நம்ம எவ்வளோ காசு கேட்டாலும் தரணும், அதுதான் வந்து இப்போ அவங்களோட மைண்ட் செட்டாக இருக்கோ தவிர இப்போது அப்ரூவலுக்கு எல்லாத்துலேயுமே வந்து அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு. இப்போ வந்து ஒரு அப்ரூவல் போகிறோம் அப்படின்னா அதுக்கு லஞ்சம் கொடுத்தா மட்டும்தான் அதை அக்செப்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. ஸோ எல்லா இடத்துலையும் இல்லை அப்படின்னாலும் ஒரு சில இடத்துல அந்த மாதிரி மேக்ஸிமம் மெஜாரிட்டியாக அந்த மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ நம்ம வந்து அவங்களா வந்து பார்த்து சரி நம்ம லஞ்சம்லாம் நீ வாங்கக்கூடாது, ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தால் மட்டும்தான் இது நடக்கும். இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளை அலைய விடுவாங்க. ஸோ ஒரு 10 நாள் அலையலாம், இல்லை 20 நாள் அலையலாம். அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு இன்ஜினியரை பிடிச்சி சரி கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணி கொடுங்கம்பாங்க. ஸோ இன்ஜினியரும் வந்து அவருக்கும் பெருசாக இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காது. அவர் வந்து லஞ்சம் கொடுத்து எப்படியாவது ஃபைலை மூவ் பண்ணுறதுக்கு உண்டான வழியை வந்து பார்ப்பாங்க. ஸோ இதில் இன்ஜினியர் ப்ராஃபிட் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இல்லாமலாம் இருக்காது. ஸோ நாங்களே வந்து ப்ராஃபிட் இல்லாமல் எந்த வேலையும் செய்கிறதில்ல. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு approval வாங்குகிறோம் அப்படின்னா அந்த அப்ரூவலோட பிளான் போடணும். அந்த பிளான் போடுறதுக்கு வந்து ஒரு மினிமம் 2000லேருந்து 3000 அந்த ரேஞ்சுக்கு வந்து ஆயிரும்.
அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எல்லாமே வந்து கலர் கோடிங் இதெல்லாமே வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ எல்லாமே ஆன்லைன் பண்ணிட்டாங்க. ஸோ ஆன்லைன் பண்ணங்காட்டி கண்டிப்பாக வந்து அதை கேட் டயக்ராம் போட்டு அதுக்கு வந்து லேயர்ஸ்லாம் போடுறதுக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு ஒர்க் இருக்கும். அந்த ஒர்க்குக்கு வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு 5000 அந்த ரேஞ்சாவது அந்த மாதிரி சார்ஜ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் ஃபைலிங். ஸோ ஃபைலிங்க்கு வந்து நம்ம நிறையா கால்குலேஷன்லாம் போட்டு நிறையா டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சு ஃபைல் பண்ணி அதை வந்து மூவ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு தடவையும் அப்ளை பண்ணிவிட்டு அந்த நகராட்சிக்கெலாம் போய் எல்லா வேலையெல்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு 10,000 வந்து வாங்குறாங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து 15,000 வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த இன்ஜினியர் வந்து அந்த இன்ஜினியர் ப்ராஃபிட் இல்லாமல் வந்து செய்ய மாட்டாங்க. அது நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும். எந்த வேலை செய்கிறோம் அப்படின்னாலும் வந்து அந்த பக்கம் ஒரு இன்ஜினியர் ஒரு ப்ராஃபிட் இல்லாமல் செய்ய முடியாது. ஸோ இன்ஜினியர் எல்லாருமே வந்து ப்ராஃபிட்டே சுத்தமாக இல்லாமல் செய்கிறாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நாங்களுமே வந்து ப்ராஃபிட் இல்லாமல் வந்து எந்த வேலையும் செய்கிறதில்ல. ஸோ எல்லாமே வந்து approval வாங்கி கொடுக்குறோம். approval வாங்கி கொடுத்தாலும் வந்து நம்ம ப்ராஃபிட்டு வச்சுட்டு தான் வந்து நம்ம அப்ரூவலே வாங்கி கொடுக்குறோம். ஸோ ப்ராஃபிட் இல்லாமல் வந்து பண்ணுறதுக்கு நம்ம இது அப்போ பிஸ்னஸே பண்ண வேண்டியதில்லை. ஸோ இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது பிஸ்னஸ் தான். பட் வந்து என்னென்னா அந்த ஒரு 10,000 ஒரு இதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு உண்டான வேலையை நம்ம செய்கிறோம். பட் ஆனால் இந்த approval கொடுக்குறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அது லஞ்சமாக தான் வாங்குறாங்க. ஸோ அந்த லஞ்சமாக வாங்கி அது வந்து வெறும் அந்த ஆஃபீஸர் மட்டும் வச்சுக்க போகிறதில்ல. ஸோ மேலே வரைக்கும் வந்து லஞ்சம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இதெல்லாத்துக்கும் கண் கூட தெரியுது, இருந்தாலும் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ அப்ரூவலுக்கு ஒரு 1850 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1,30,000 ரூபா வாங்கியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம அது பெரிய வீடு அப்படிங்கிறனால அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து பெருசாக நல்லா செலவு பண்ணி தான் கட்டுவாங்க. ஸோ இது வந்து ஒரு 1,30,000 ரூபா அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க. ஸோ எல்லா பக்கமே நடக்கிறதான். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த லஞ்சம் கொடுக்காம நம்ம approval எதுவுமே இருக்காது. ஸோ இதை வந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எல்லாத்துட்டும் சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.